குன்னூர் இந்த இடத்த யாரும் கேள்விப்படாமல் இருந்திருக்க மாட்டீங்க. ஊட்டிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு மலை பிரதேசம். இந்த இடத்துல நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் அவருக்கு ஏற்பட்ட ஒரு அதிபயங்கரமான இன்சிடென்ட். வெளிநாட்டிலிருந்து வரவங்களாம் வந்து தங்குவாங்க பார்த்தீங்களா. ஸோ இவங்களுக்குன்னு சொல்லி ஸ்பெசிஃபிக்காக அவங்களுடைய ரிலேட்டிவ் யாரோ ஒருத்தவங்க வந்து ஒரு பங்களா வந்து அங்கே வச்சுருக்காங்க. இந்த பங்களா வந்து ரொம்ப காலமாக பூட்டியே இருந்திருக்கு. இதே ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஊட்டியை சேர்ந்தவர் தான் நம்மளுடைய சப்ஸ்கிரைபராக இருக்கக்கூடிய பார்த்திபனுங்கிறவர். ஸோ இந்த பங்களாவுடைய ஹிஸ்டரி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இவருடைய காதில் வந்து விழ ஆரம்பிக்குது. அந்த ஊருக்காரங்கெல்லாம் பேச ஆரம்பிக்கிறாங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கலாம் வந்து இந்த பங்களா கொஞ்சம் ரிஸ்க்கு, இங்கே இந்த மாதிரி பேராநார்மல் ஆக்டிவிட்டீஸ்லாம் நடக்குது. இவருக்கு அந்த இடத்துல உண்மையிலேயே அப்படி என்ன இருக்குங்கிற அந்த தெரிஞ்சுக்கணுங்கிற அந்த ஒரு ஆர்வமும் தேடலும் அதிகமாகுது. இதனால ஏற்பட்ட விளைவுகள், அங்கே போனதுக்கப்புறம் இவருக்கு நடந்த இன்சிடென்ட்ஸ், இதை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம வந்து ப்ரீஃபாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஒரு இடத்துல கூட ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் அந்த ஒரு அமானுஷ நிகழ்வை வந்து கம்ப்ளீட்டாக உங்களால் ஃபீல் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் அபேண்டண்டாக இருக்கக்கூடிய எந்த ஒரு பில்டிங்க்கும் நைட் நேரத்தில் தனியாக போனால் என்ன விளைவு ஆகுங்கிறதுக்கு இவருடைய ரியல் லைஃப் நடந்த இன்சிடென்ட் வந்து ஒரு பெரிய எக்ஸாம்பிளாக இருக்கும். வீடியோ ஆரம்பிக்கலாமா? இந்த பங்களா எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குன்னூருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு அழகிய சின்ன கிராமத்தில் தான் அமைஞ்சிருக்கு. மெயினாக இந்த பங்களால கொஞ்சம் காலங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பயங்கர ரிச்சான ஒரு ஃபேமிலி வந்து வாழ்ந்து வந்திருக்காங்க. இந்த ரிச்சான ஃபேமிலி வாழ்ந்தாங்கன்னு நான் சொன்னேன் இல்லையா, இவங்க வந்து கடைசி காலகட்டத்தில் அவங்க சாகிறதுக்கு கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா படாத துன்பங்கள் துயரங்கள் கஷ்டப்பட்டு தான் அவங்க வந்து இறந்து போயிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த வீட்டுக்குள்ளார யாரும் வந்ததில்லை. ஐ மீன் வந்தாலும் ரொம்ப நாட்களுக்கு வந்து அங்கே இருக்கிற மாதிரி இல்லை. வராங்க, கொஞ்ச நாள் தங்குறாங்க, அதுக்கப்புறம் போயிடுறாங்க. இதே மாதிரியே ஒரு 2-3 டைம் வேற வேற ஆட்கள் வராங்க, தங்குறாங்க, போகிறாங்க. ஆனால் யாருமே இங்கே என்ன நடந்தது, எதனால் நாங்கள் இந்த வீட்டை காலி பண்ணோம், இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் வந்து சொல்லலை. ஏன்னா ஒருவேளை இதை வந்து சொல்லிட்டா எங்கே நாம் வாங்கின நாம் கொடுத்த அந்த அட்வான்ஸ் காசு வந்து நமக்கு திரும்ப கிடைக்காம போயிடுமோங்கிற அந்த ஒரு பயத்திலேயே எங்களுக்கு அந்த வீடு செட் ஆகலப்பா, நாங்கள் வெளியே வந்துட்டோம், இவ்வளோதான் வந்து மேக்ஸிமம் வந்து அவங்க சொல்கிறாங்க. ஆனால் உண்மையான காரணம் வந்து யாருக்குமே தெரியாது. நம்மளோட சப்ஸ்கிரைபர் பார்த்திபன் சொன்னேன் இல்லையா, இவர் வந்து பெங்களூரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ அந்த சாட்டர்டே சண்டேல வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவாக வந்து இவர் லீவு கேட்டிருக்காரு. ஏதோ அவங்க ஒர்க் பண்ணுற கம்பெனியில் ஏதோ அந்த லீவ்லாம் கொடுப்பாங்களே, CLTL என்னமோ ஒன்று சொல்லுவாங்களே. ஸோ அந்த லீவ் வாங்கிட்டு ஒரு 4 நாள் லீவ் வாங்கிட்டு வந்து வீக்கெண்டுக்கு வந்து ஒரு ஊருக்கு வராரு. ஸோ அப்போ ஊருக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா இவங்க ஃபேமிலிலேயே வந்து பேசிக்கிறாங்க. ஆக்சுவலாக இவர் வந்து ஊட்டி, இந்த மாதிரி இந்த குன்னூர் பங்களாவை பற்றி எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்களா, அதாவது அவங்க வீட்டில் அவங்க அப்பா அம்மாவே வந்து பேசுகிறாங்க. அது என்ன காரணம்னு தெரியல, ரேட் வந்து கொஞ்சம் நமக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருந்தால் அந்த பங்களா வாங்கிடலாமான்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அம்மா வந்து டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் அந்த பங்களாவை பற்றி பார்த்திபனுக்கு வந்து தெரிய ஆரம்பிக்குது. அது என்ன பங்களா ஏதுன்னு சொல்லி பார்க்கும்போது அந்த அட்ரஸ்லாம் கேட்டு அந்த இடத்துக்கு போய் ஃபர்ஸ்ட் நேரடியாக பகல் நேரத்தில் பார்க்குறாரு. பகல் நேரத்தில் பார்க்கும்போதே அந்த பங்களா வந்து கிரீப்பியாக இருக்குது. இவருக்கு என்ன மைண்டில் ஒரு தாட் வருதுன்னா, இந்த பில்டிங்கை வந்து நம்ம அப்பா அம்மா வந்து ரேட்டுக்கு வாங்கலான்ட்டு இருக்காங்க, அதுவும் இல்லாமல் இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி பேராநார்மலான விஷயங்கள் நடக்குதுன்னு சொல்கிறாங்க. நம்ம ஃபஸ்ட்டு இங்கே வந்து இதெல்லாம் உண்மையா இல்லையாங்கிறத வந்து நம்ம தங்கி இருந்து பார்க்கலாம், தங்குனா நமக்கு என்னங்கிறது விஷயம் தெரிஞ்சிடலன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அம்மா கிட்ட எந்த ஒரு விஷயமும் இன்ஃபார்ம் பண்ணாமல் நைட்டு வந்து நான் செகண்ட் ஷோ படத்துக்கு போகிறேன்னு சொல்லிட்டு இந்த பில்டிங்குள்ளார போய் என்ன இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லைட்டில் இருக்கு இல்லையா கேமரானா இந்த ஃபோன் கேமரா இவங்க யூஸ் பண்ணுறாங்க இல்லையா, ஃபோன் கேமரா, இந்த கேண்டிலு, அப்புறம் வந்து ஏதோ ஒரு டார்ச் லைட் சொன்னார். நைட்டு தனியாக அந்த பில்டிங்கில் அந்த ஒரு ஃபீல் எப்படி இருக்குது, உண்மையிலேயே வந்து இவங்க சொல்கிற மாதிரி இங்கே ஏதாவது அப்நார்மலாக நடக்குதா, இல்லை இந்த பில்டிங்கை வந்து நல்ல ரேட்டு கொடுக்கணுங்கிறதுக்காகவே இல்லை ரேட்டுக்கே கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷனில் வந்து ஊர் மக்கள் வேணும்ட்டே இப்படி சொல்கிறாங்களாங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக அந்த இடத்துல அந்த பங்களால அன்னைக்கு நைட்டு இவர் ஸ்டே பண்ண முடிவு எடுக்கிறாரு. நைட் ஷோ படத்துக்கு போறேன்னு சொல்லிட்டு வீட்டிலேருந்து கிளம்பி பார்த்திபன் வந்துடுறாரு. பைக்கில் தான் வராரு, டூ வீலரில். பில்டிங்க்கு வெளியே வண்டியை பார்க் பண்ணுறாரு. பில்டிங்க்கு வெளியே பார்க் பண்ணும்போது அந்த வண்டி இங்கே இருக்குது. ஒரு 2 மாடி ஃப்ளோர் சொன்னார். ஒரு 2 மாடி ஃப்ளோர், சின்ன பில்டிங் தான். நீங்கள் 2 மாடினா ரொம்ப பெருசாக இருக்கும்னு நினைக்காதீங்க, சின்ன இதுதான். அதாவது அகலம் வந்து கம்மி, உயரம் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி. ஸோ அந்த 2வது மாடி ஃப்ளோரில் இருந்து யாரோ ஒருத்தர் அங்கேருந்து இவர் கீழே எட்டி பார்க்குற மாதிரி அவருக்கு ஒரு உணர்வு வருது. பில்டிங்கில் யாரும் இல்லைன்னு சொன்னாங்களே, ஆனால் வந்து மேலே யாரோ நிற்கிற மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு அங்கேயே அவருக்கு வந்து ஒரு படபடப்பு ஏற்பட ஆரம்பிக்குது. அவர் என்ன மைண்டில் நினச்சிக்கிட்டாருன்னா, இந்த பில்டிங்கில் எவனோ ஒருத்தன் நின்றுக்கிட்டு நம்மளை வேணுன்ட்டே வந்து ஊர்க்காரங்க முன்னாடி பயமுறுத்தி இந்த பில்டிங்கை வாங்கிடக்கூடாதுங்கிறதுக்காக இவங்களே கிளப்புன அந்த ஒரு கட்டுக்கதையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு டவுட்டு. ஸோ வெளியே பார்க்குறாரு, டோரும் பூட்டி இல்லை, ஓப்பனில் தான் இருக்குது. அவருக்கு அதுவே ஒரு பெரிய ஷாக்கு. என்னடா இவ்வளோ பெரிய பங்களா வந்து நம்ம அப்பா அம்மா வாங்கலாம்னு சொல்கிறாங்க, கேட்டு கூட ஓப்பனில் இருக்குது, ஒருவேளை யாராவது வந்திருப்பாங்களா, அப்போ நம்ம நினச்சது கரெக்டு தானா, யாரோ வந்துட்டு மேலே இருக்காங்க, அது ஆள் தான், நம்ம இவங்க நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது, இந்த ஆளை பார்த்துட்டு தான் எல்லாருமே வந்துட்டு ஏதோ ஒரு உருவம் தெரியுது, இங்கே பேய் இருக்குது, அது இதுன்னு சொல்லி கட்டுக்கதையை கிளப்புறாங்க. இந்த மித்தை வந்து இன்னைக்கு நம்ம உடச்சாகணும், இந்த மித்து வந்து இது எல்லாமே பொய், இங்கெல்லாம் எதுவுமே கிடையாதுன்னு சொல்லிட்டு நம்ம ப்ரூஃப் பண்ணி ஆகணும். இந்த மாதிரி நம்ம நைட்டு தங்கிட்டு இங்கே எதுவுமே இல்லைன்னு ப்ரூஃப் பண்ணிட்டா அது ஒரு கெத்தாக வெளியே சொல்லலாம்ல. நீங்கள் எல்லாம் பேய் இருக்குன்னு சொன்னீங்களா, இங்கே பாரு நான் நைட்டு ஃபுல்லாக அந்த இடத்துல தங்கினேன், நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இந்த இடத்துல பேய் கிடையாது, அப்போ யார் சொல்கிறா பேய் இருக்குன்னு சொல்லிட்டுன்னு யார் யாரெல்லாம் இந்த பில்டிங்கை பற்றி இப்படி சொல்கிறாங்களோ அவங்க முன்னாடி நம்ம கெத்தாக ப்ரூஃப் பண்ணி காட்டலாம்ல. இந்த ஒரு இன்டென்ஷன் தான் மெயினாக அவருக்குள்ளார. இங்கெல்லாம் பேயும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, நீங்கள் தான் சும்மா அப்படி சொல்லிட்டு இருக்கிறீங்க, நான் இங்கே தங்கியே காமிச்சிட்டேன், வீடியோவை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு ப்ரூஃப் மாதிரி காட்டுறது தான்.
ஸோ அந்த உருவத்தை பார்த்ததுலேருந்து உள்ளார போயிட்டு அவன் யார், அதாவது லேடியா ஜென்சன் கூட தெரியல, ஒரு உருவம் இருந்துச்சு, இதுதான் அவர் ஃபஸ்ட்டு பார்த்தது. அது யாருங்கிறத கையும் களவுமாக பிடிச்சி இவன் தான் ஊரில் வந்து எல்லாரையும் பயமுறுத்திட்டு இருக்கிறான், இந்த வீட்டில் பேய் இருக்கிற மாதிரின்னு சொல்லிட்டு அதை ப்ரூவ் பண்ணுங்கிறதுக்காக வண்டியை பார்க் பண்ணிட்டு அந்த ஆளை தேடி உள்ளார போகிறார். கரெக்டாக அந்த கேட்டுக்கு பக்கத்தில் போனோன்னே அவருக்கு வந்து ஒரு வாய்ஸ் கேட்குது. மேலே செகண்ட் ஃப்ளோர்லேருந்து பார்த்திபன் அப்படின்னு சொல்லி யாரோ கூப்பிடுற ஒரு சத்தம் கேட்குது. அது வரைக்கும் தைரியமாக போன பார்த்திபனுக்கு அந்த இடத்துல காடு வச்சோன்னு அப்படியே கதி கலங்க ஆரம்பிக்குது. ஒரு உண்மையிலேயே இந்த இடத்துல வந்து வேற யாராவது ஆளுங்க இருந்தால் கூட ஓகே தான், ஆனால் இருக்கக்கூடிய ஆளுக்கு என்னுடைய பேர் பார்த்திபன்கிறது எப்படி தெரியும்? இந்த விஷயம் ஃபர்ஸ்ட் அவரோட மனசுல ஒரு டவுட்டை விதைக்க ஆரம்பிக்குது. ஒருவேளை நாம இங்கே வர்றதை இந்த ஊருக்காரங்க யாருக்காவது தெரியுமோ, இல்லை வரவன் பார்த்திபன் தாங்கிறது தெரியுமா, இல்லை நம்ம வர்றதை யாருக்கும் சொல்லவும் கிடையாது, நம்ம அப்பா அம்மாவுக்கும் தெரியாது, அப்புறம் எப்படி இங்கே இருக்கக்கூடிய இவருக்கு வந்து நம்ம பேர் பார்த்திபன்னு தெரியும்? அதுவும் பார்த்தீங்கன்னா பையன் வாய்ஸ் ஃபஸ்ட்டு வருது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொண்ணு வாய்ஸ் வருது. இப்போ இது பையனா பொண்ணாங்கிறது கூட தெரியல. ஸோ மொத்தத்தில் இங்கே இருக்கிறது பேயா மனுஷனா, மனுஷனாக இருந்தாலும் சரி பேயா இருந்தாலும் சரி, அது ஆனா பெண்ணா, இந்த மாதிரி ஏகப்பட்ட கன்ஃபியூஷன் பார்த்திபனுக்கு ஏற்பட ஆரம்பிக்குது. வீட்டோட அந்த கேட்டுக்குள்ளார காலடி வச்சோன்னே அது வரைக்கும் தைரியமாக இருந்த பார்த்திபனுக்கு உள்ளார வச்ச அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப்லேயே கதி கலங்க ஆரம்பிக்குது. இருந்தாலும் நம்மளுடைய பிரம்மையாக இருக்கும், இல்லை தூரத்தில் வேற யாராவது ஒருத்தர் ஏதோ ஒரு பார்த்திபனை கூப்பிட்டுக்கலாம், அந்த பார்த்திபன் நாம இருக்கோம்னு நாம நினச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அவருக்கு அவரே சமாதானப்படுத்திக்கிட்டு உள்ளார போறாரு. ஆனால் இருந்தாலும் அவருக்கு வந்து கொஞ்சம் போல்ட்னஸ் அதிகம் தான். என்னதான் எவன் தான் என்ன சொன்னாலும் சரி, நான் அதை இல்லைன்னு ப்ரூஃப் பண்ணி காட்டுவேன், இந்த வீட்டை நாங்கள் தான் வாங்க போகிறோம், நான் தைரியமாக உள்ளார களத்தில் இறங்குவேன்னு சொல்லிட்டு அந்த சத்தம் கேட்டதுக்கு அப்புறமும் வீட்டுக்குள்ளார இன்டீரியராக போக ஆரம்பிக்கிறாரு. உள்ளார போயிட்டு ஒவ்வொரு ரூமாக அவர் வந்து செக் பண்ணி பார்க்குறாரு. கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய ஒரு ரூமில் பார்த்தீங்கன்னா ஒரு சேர் இருக்குது. அந்த சேருக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா கேண்டிலு, ரிச்சுவல் செட்டப் எல்லாமே இருக்குது. இவருக்கு வந்து ஒரு ஷாக்கு, என்னடா இந்த வீட்டில் வந்துட்டு பேய் இருக்கு அது இருக்குன்னு சொல்லி எல்லாரும் சொன்னாங்களே, உள்ளார ஒரு சேர் இருக்குது, அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கேண்டில் செட்டப்லாம் இருக்குது, யாராவது வந்து இங்கே ஏதாவது பூஜை கீது பண்ணியிருப்பாங்களா இங்கே இருக்கக்கூடிய இதை துரத்துறதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு சந்தேகம். ஆனால் இது வந்து முன்னாடி பண்ண மாதிரியும் இல்லை, இப்போ ரீசெண்டாக ஒரு 2 நாள் 3 நாளைக்கு முன்னாடி பண்ண ஒரு செட்டப் மாதிரி இருக்குது. அவருக்கு அது புரியல என்னவா இருக்கும்னு சொல்லி. சரி, இது என்னங்கிறது நம்ம வெளியே விசாரிக்கணுங்கிறதுக்காக என்ன பண்ணுறாருன்னா, அவர் ஃபோனை எடுத்து ஃபஸ்ட் நம்ம இதை ஃபோட்டோ எடுத்துக்கலாம், ஃபோட்டோ அண்ட் வீடியோ எடுத்துக்கலாம், இதை எடுத்தால் தானே வெளியே போய் காமிச்சு இது என்ன இப்படி இருந்துச்சு, நம்ம அந்த வீடு வாங்கலாம்னு நீங்கள் சொன்னீங்களப்பா, இந்த மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லி அவங்க அப்பாட்ட காட்டணுங்கிறதுக்காக அவர் வந்து ஃபோட்டோ எடுக்கிறாரு. இப்போ இமேஜின் பண்ணிக்கோங்க, கையில் இப்படி கேமரா வச்சுருக்காரு. கேமரா முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சேர் இருக்குது, சேரை ஒட்டி கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேண்டில் செட்டப் எல்லாமே இருக்குது. இப்படி கையில் கேமரா பிடிச்சிட்டு இருக்கும்போது கம்முன்னு இருக்கிற அந்த சேரு திடீர்னு சல்லுன்னு வேகமாக வந்து அந்த இதை நவுத்தி விட்டுருது. கீழே இருக்கிற அந்த கேண்டில் மேலே இடிஞ்சு அந்த கேண்டில் அப்படியே கீழே விழுந்துருது. இது அப்படியே ஒரு வீடியோவில் வந்து ரெக்கார்ட் பண்ணலான்னு இப்படி கேமராவை பிடிக்கும் போது இந்த ஒரு விஷயம் நடக்குது. அந்த சேர் சல்லுன்னு இப்படி வந்து செவுத்தை முட்டினோன்னு பயத்தில் என்ன பண்ணிட்டாரு, அந்த ஃபோன் அப்படியே கீழே போட்டார். இது பார்த்திபனுக்கு ஏற்பட்ட ரெண்டாவது ஷாக். அப்படியே அவருக்கு கதி கலங்க ஆரம்பிக்குது. நாம கொஞ்சம் அவசரப்பட்டுட்டோமோ, இந்த ஆவிகள் இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து நாம வந்து கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருக்கோமோ, ஒரு காற்று அடித்து இந்த சேர் ஆடிச்சுன்னா கூட லாஜிக் இருக்குது. ஆனால் காற்று எதுவுமே அடிக்கலை. காற்று அடிச்சதுன்னா நமக்கும் பர்சனலாக அந்த காற்றோடைய ஃபீல் தெரிஞ்சிருக்கணும். நமக்கு தெரியல. ரூமில் ஜன்னல் கிடையாது, எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் இந்த சேர் சல்லுன்னு வந்து அந்த செவுத்தை முட்டினதை பார்த்தோன்னே அவருக்கு வந்து அப்படியே ஓகே, இந்த வீட்டில் ஏதோ ஒன்று பேராநார்மலாக நடக்குது, அது கன்ஃபார்ம் தான், ஊர் மக்கள் சொன்னதுக்கு உண்மைதான். இருந்தாலும் இவ்வளோ தூரம் வந்துட்டோம், உள்ளாரையும் வந்துட்டோம், இதை வந்து எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் பண்ணாமல் இவங்களுக்கு என்ன வேணுங்கிறத கேட்டு நம்ம இங்கேருந்து அனுப்பிடலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இருக்கார். ஏன்னா இந்த வீட்டை இவங்க வாங்கலான் இருக்காங்க. வீட்டுக்குள்ளார இந்த மாதிரி ஆத்மாக்களை வச்சுக்கிட்டு அந்த வீட்டை வாங்கினோம்னா அது கண்டிப்பாக ஃப்யூச்சரில் அவங்களுக்கே ப்ராப்ளத்தை கொடுக்கும். ஒன்று, இதை இங்கேருந்து துரத்த முடியுதான்னு பார்க்கலாம். துரத்த முடியலையா நாம் இந்த வீட்டை வாங்க வேணாம். இது ரெண்டுமே நடக்கலையா அட்லீஸ்ட் இங்கே நடக்கக்கூடிய விஷயத்தையாவது நம்ம கேப்சர் பண்ணி இதை வந்து ஒரு ப்ரூஃபாக, ஒரு நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, அது ஒரு கெத்தாக இருக்கும், நான் பேய்கிட்ட பேசினேன் அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு கெத்தாக ஃபீல் பண்ணுவாங்க இல்லையா. ஸோ இந்த மாதிரி ஒரு தாட்டுக்கு வந்து அவர் வந்துடுறாரு. ஆனால் இவ்வளோ நடந்தும் கூட பார்த்தீங்கன்னா அவருக்கு அந்த பயம் வந்து இன்னும் பீக் லெவலில் இருக்குது. இதோட போயிடலாமா அப்படிங்கிற இந்த ஒரு இன்டென்ஷனும் அவருக்கு வந்து மைண்டில் ஓடிட்டு இருக்கு. அதே ரூம்ல நின்று அவர் வந்து பேச ஆரம்பிக்கிறார். இங்கே யாராவது ஆத்மாக்கள் இருக்கீங்களா, உங்களுக்கு ஏதாவது வேணுமா, நீங்கள் இங்கே இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு உணர்வு ஏற்படுது, நீங்கள் இங்கே இருந்தீங்கன்னா எனக்கு ஏதாவது வந்து நீங்கள் தெரியப்படுத்துங்க, உங்கள் முகத்தை காட்டுங்க, இல்லை என்கிட்ட நார்மலாக பேசுங்க, உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்கிறீங்களோ என்னால் முடிஞ்ச உதவியை நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரால் என்னென்ன அந்த அந்த இடத்துல அவருக்கு என்னென்ன தோணுதோ எல்லாமே வந்து ஒரு இதாக கேட்காம ரெக்வஸ்ட் பண்ணி கேட்க ஆரம்பிக்கிறார். அவர் மெயினாக அதிகமாக கேட்டது என்னென்னா, உங்களை நான் பார்க்கணும், நீங்கள் எப்படி இருப்பீங்கன்னு தெரியாது, உங்கள் உருவத்தை எனக்கு காட்டுறீங்களான்னு சொல்லி ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறாரு. சரி, எந்த ஒரு இதுவும் இல்லை. அடுத்த ரூமுக்கு போகிறாரு. இன்னொரு ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸ் செட்டப்பில் ஒரு பெரிய கண்ணாடி, 4 அடியில் இருக்கக்கூடிய கண்ணாடி, 4 அடினா நம்மளுடைய ஷோல்டர் சைஸ் வரைக்கும் இருக்கும். இந்த கண்ணாடி மட்டும் தனியாக அந்த ரூமில் இருக்குது, ஃப்ரேம் இல்லாமல் வெறும் கண்ணாடி மட்டும் இருக்குது. அந்த கண்ணாடியை போய் பார்க்காரு, ஃபுல்லாக அந்த இதாக இருக்குது. ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாமல் இந்த கண்ணாடியாக இருந்தால் எப்படி இருக்கும். இதெல்லாம் வந்து இதுக்கு முன்னாடி இந்த வீட்டில் தங்கியிருந்தாங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் வந்து தேவையில்லைன்னு சொல்லிட்டு வச்சுட்டு போன பொருட்கள். அந்த கண்ணாடியை பார்க்குறாரு. கண்ணாடியை வந்து உத்து பார்க்குறாரு. பின்னாடி நின்று ஏதோ ஒரு கருப்பு கலர் உருவம் நிற்கிறத வந்து அவர் கிளியராக பார்க்குறாரு.
அப்போ அவர் மனசில் வந்து ஒரு விஷயம் தோணுது, நாம தானே பார்க்கணும்னு சொன்னோம், அதுதான் அவருடைய உருவத்தை காட்டுது போல. அந்த கண்ணாடியை பார்த்துட்டே வந்து அவர் வந்து அதுக்கிட்ட பேச ஆரம்பிக்கிறார். இதுதான் நீங்களா, நீங்கள் தான் இப்போ என் பின்னாடி நிற்கிறதா? ஆனால் பார்த்திபனுக்கு வந்து ஒரு விஷயம் புரிய ஆரம்பிக்குது. நம்ம கேட்ட கேள்வி என்னவோ கரெக்டு தான், உங்களை நான் பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன், அதனால் முன்னாடி வந்து நின்ட்டீங்க. ஆனால் பார்த்திபன் எவ்வளவோ கேள்விகள் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறாரு. நீங்கள் ஆணா பெண்ணா, நீங்கள் எப்படி இந்த வீட்டுக்குள்ளார வந்தீங்க, நான் இங்கே இருக்கிறது உங்களுக்கு தொந்தரவாக இருக்கான்னு மாதிரி ஏகப்பட்ட கேள்வி கேட்குறாரு. அவர் கேட்ட ஒரு கேள்வி கூட ரெஸ்பான்ஸ் வரல. ஆனால் பின்னாடி அந்த உருவம் நிற்குதுன்னு நான் சொன்னேன் இல்லையா, இவர் கேட்கக்கூடிய ஒவ்வொரு கேள்விக்கும் அந்த உருவம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பக்கத்தில் அவர்கிட்டயே வருது. பார்த்திபனுக்கு அதான் ஒரு சந்தேகம், நம்ம கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லணும்னா கூட பரவாயில்ல, ஆனால் நம்ம கேள்வி கேட்க கேட்க அந்த உருவம் கொஞ்சம் கொஞ்சமாக பக்கத்தில் வர்றது வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு இன்னும் ஒரு மரண பீதியை ஏற்படுத்துது. நீங்கள் சினிமாலேயே ஏதாவது ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், ஏதாச்சும் ஒரு சீனில் ஏதோ ஒரு உருவத்தை காட்டுறாங்க, பேயை காட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பின்னாடி அந்த பேய் நிற்கிது. நம்ம கேட்குற கேள்விக்கு பதில் சொன்னால் கூட பரவாயில்ல, பதில் சொல்ல, ஆனால் கேட்கக்கூடிய ஒவ்வொரு கேள்விக்கும் அந்த உருவம் கொஞ்சம் கொஞ்சமாக கிட்ட வந்து நம்ம ஷோல்டர் கிட்ட வரைக்கும் வந்து நிற்கிது. அப்போ நமக்கு அடுத்த கேள்வி கேட்கணும்னு தோணுமா, இல்லை என்ன பண்ணணும்னு தோணும்? அந்த ஒரு நிலைமை தான் ரியல் லைஃப்பில் பார்த்திபனுக்கு அந்த வீட்டில் கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே நடக்க ஆரம்பிக்குது. அந்த உருவம் ரொம்ப கிட்ட வந்ததை பார்த்தோன்னே பயத்தில் அவர் கண்ணை மூட ஆரம்பிக்கிறார். கண்ணை மூடி, என்னை எதுவும் பண்ணாதீங்க, நான் இங்கேருந்து போயிடுறேன், நான் இங்கே வந்தது என் தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை மூடிட்டு பேச ஆரம்பிக்கிறார். பயத்தில் மறுபடியும் அந்த கண்ணை திறந்து பார்க்காரு, பின்னாடி இருக்கிற அந்த உருவம் இல்லை. ஓகே, அட்லீஸ்ட் இதுவாவது நாம் சொன்ன பேச்சை கேட்டுச்சே, இந்த ஒரு விஷயத்தையாவது அது கேட்டுச்சேன்னு சொல்லிட்டு அவர் சந்தோஷப்படுற அந்த ஒரு சின்ன கேப்பில் ஒரு பெரிய சத்தம், டமால்னு ஒரு சத்தம் கேட்குது. பார்த்தீங்கன்னா இவர் உள்ளார வந்த அந்த டோர் வந்து லாக் ஆயிடுது. பார்த்திபனுக்கு அப்போ தான் ஒரு விஷயம் புரிய வருது. அது இவ்வளோ நேரம் பொறுமையாக இருந்தே நம்மளை வெளியே அனுப்பல, நம்மளை உள்ளார வச்சு நம்மளை பொசஸ் பண்ணுறதுக்கு தான் அப்படிங்கிற அந்த விஷயத்தை வந்து பார்த்திபன் உணர ஆரம்பிக்கிறார். எவ்வளவோ கத்துறாரு, காட்டு கத்து கத்துறாரு. ஆனால் உள்ளார இருந்து வரக்கூடிய அந்த ஒரு சத்தம் வந்து வெளியே யாருக்குமே கேட்கல. இன்ஃபேக்ட் சொல்லணும்னா இந்த மாதிரி ஹில்லி ஏரியாஸில் ஊட்டி குன்னூரில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், ஒரு வீட்டுக்கும் இன்னொரு வீட்டுக்கும் பார்த்தீங்கன்னா கேப் ரொம்ப தூரம் இருக்கும். ஏன்னா மலை பிரதேசம் இல்லையா, வீடு கட்டுறதே அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அபூர்வம் தான். ஒன்று ரொம்ப ஒட்டி ஒட்டி கட்டியிருப்பாங்க, இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் கொஞ்சம் அவுட்டர்லாம் போயிட்டீங்கன்னா ஒரு வீட்டுக்கும் இன்னொரு வீட்டுக்கும் பார்த்தீங்கன்னா கேப் அதிகமாக இருக்கும். ஸோ ஆப்வியஸாக இந்த பங்களா வீடு பார்த்தீங்கன்னா இவர் மட்டும் தனியாக இருக்கிற மாதிரி தான் அந்த பங்களா செட்டப்பே இருக்குது. பக்கத்தில் ஆட்கள் யாருமே கிடையாது. பயத்தில் நடுங்க ஆரம்பிக்கிறாரு. டோரும் லாக் ஆகிக்கிச்சு. நம்ம இன்னைக்கு சரியான ட்ராப்பில் மாட்டிக்கிட்டோம், தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்கிறத வந்து அவர் உணர ஆரம்பிக்கிறாரு. பயத்தில் அந்த கதவை போட்டு டமால் டமால்னு உடைக்கிறாரு. வேற பக்கம் ஏதாவது வழி இருக்கான்னு பார்க்குறாரு. மேலே மாடிக்கு போயிட்டு மாடியிலேருந்து கீழே குதிச்சிடலாம், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேருந்தே கீழே குதிச்சிடலான்னு பார்த்தா இங்கேருந்து மேலே போகிறதுக்குள்ளாரியே பார்த்தீங்கன்னா அவரால் முடியல.
ஏதோ உருவம் கிராஸ் ஆகிற மாதிரி இருக்குது, யாரோ வந்து காதுகிட்ட சத்தமாக பேசுகிற மாதிரி இருக்குது. பயத்தில் அலறி துடிக்கிறாரு. என்ன பண்ணுறதுனே தெரில, யாரை ஹெல்ப்பு கூப்பிட்றதுன்னு தெரில. ஒரு கட்டத்தில் ஒரு 4 மணி அந்த மாதிரி இருக்கும். அப்படியே வந்து என்ன பண்ணுறாருன்னா செவுத்தோட ஒட்டி அந்த கதவு இருக்கு இல்லையா, அந்த கதவுலேயே ஒட்டிக்கிறாரு அப்படியே. ஓகே, நம்ம அன்னைக்கு நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த கண்ணாடியை பார்த்து எவ்வளோ நேரம் நம்ம பேசணும், எவ்வளோ கேள்விகள் கேட்டோம், கடைசியில் கண்ணை மூடி என்னை வந்து விட்டுரு அப்படின்னு சொன்னோன்னே அந்த உருவம் ஆட்டோமேட்டிக்காக டிசப்பியர் ஆயிடுச்சு பார்த்தீங்களா. இதே மாதிரி இந்த கதவுகிட்ட நம்ம நிற்கும் போதும் ஒரு கட்டத்தில் எப்படியாவது இந்த கதவை அந்த ஆத்மா தானே மூடுச்சு, அதே ஆத்மா கண்டிப்பாக இந்த கதவை திறந்து விடுங்கிற நம்பிக்கையிலேயே இனிமேல் ஜென்மத்துக்கு இந்த பக்கம் வரமாட்டேன், இந்த வீட்டை நான் வாங்க மாட்டேன், இந்த வீடை யார் வாங்கினாலுமே அதை நானே தடுத்து விட்டுறேன், இந்த மாதிரி சொல்லி அவருக்கு என்னென்ன தோணுதோ எல்லாத்தையும் சொல்ல ஆரம்பிச்சாரு. அங்கே இருக்கக்கூடிய அந்த ஆத்மாவுக்கு ஃபேவராக உனக்கு என்னென்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ எல்லாத்தையும் நான் பண்ணுறேன், உனக்கு ஆடு வேணுமா இல்லை கோழி வேணுமா, இதே வீட்டை வந்து நான் பலி கொடுக்குறேன், எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில, உனக்கு என்ன வேணுங்கிறத எனக்கு வேற யாராவது ஆள் மூலியமாக கூட சொல்லு, இல்லை நான் போய் நான் கையில் பூசாரியை பார்க்குறேன், அவர் மூலியமாக நீ ஏதாவது சொல்லணும்னு நினச்சா கூட சொல்லு, உனக்கு என்ன வேணுமோ நான் பண்ணுறேன், தயவு செஞ்சு என்னை இங்கேருந்து போக விட்டுருன்னு சொல்லிட்டு எவ்வளவோ கதறி பார்த்துட்டு கடைசியில் எதுவும் பண்ண முடியாமல் 4 மணிக்குள்ள 4 to 4:30 அந்த மாதிரி டைமில் பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த கதவை ஒட்டி உள்ளார, வெளியே இல்லை உள்ளார, கதவுக்குள்ளார அப்படியே படுக்க ஆரம்பிக்கிறார். அதுக்கப்புறம் காலங்காத்தால மணி வந்து ஒரு 10 மணி ஆகுது. உள்ளார இருந்த பார்த்திபன் கதவு ஓப்பன் ஆகி வெளியே வந்து படுத்திருக்காரு. அவர் எப்படி வெளியே வந்தாருங்கிறது இன்னைக்கு வரைக்கும் அவருக்கு தெரியல. அந்த வழியா போன மாடு மேய்ச்சிட்டு இருந்தவங்க வந்து பார்த்திபன் வெளியே படுத்துக்கிறத பார்த்துட்டு தான் தண்ணி தெளித்து அவரை எழுப்பி விட்டுருக்காரு. யார்ப்பா தம்பி நீ இந்த பங்களாக்குள்ளார போய் எதுக்கு போன, இங்கே யாருமே நாங்களே போக மாட்டோம், நீ ஏன்பா உள்ளார போன, என்னாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லி அவர் வந்து கேட்குறாரு. நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் வந்து அந்த ஆள்கிட்ட வந்து பார்த்திபன் சொல்கிறாரு. இனிமேல் இந்த மாதிரிலாம் இங்கே வராதப்பா, இதெல்லாம் வந்து தேவையில்லாத வேலை, நாங்கள்லாம் வந்து அனுபவத்தில் சொல்கிறோம், உன்னை மாதிரி பசங்கள்லாம் வந்து ஆர்வத்தில் இங்கே வந்து இப்படி மாட்டிக்கிறீங்க, வாழ்க்கை போச்சுன்னா என்னப்பா பண்ணுவ, இனிமேல் இந்த பக்கமே வரமாட்டேன் அப்படிங்கிற மனசில் நினச்சிக்கிட்டு அந்த கெத்து விடாமல் அப்போ கூட பேசியிருக்காரு. ஒன்றும் இல்லைங்க, சும்மா வேற வேலையாக வந்தேன், பயத்தில் நான் அப்படியே கீழே படுத்துட்டேன்னு தான் சொன்னாரே தவிர இது நடந்த விஷயத்தை வந்து பார்த்திபன் சொல்லவே இல்லை. அப்போ தான் பார்த்திபனுக்கு புரியுது, இதுக்கு முன்னாடி இந்த வீட்டில் இத்தனை பேர் தங்கியிருந்தாங்களே, ஏன் வந்துட்டு அவங்க யாருமே இங்கே நடந்த அந்த உண்மையான விஷயத்தை வந்து சொல்லாமல் போயிருக்காங்கங்கிறது இப்போ தான் தெரியுது. மேபி நம்ம வந்து வெளியே சொன்னால் நம்மளை ஏதாவது இந்த ஸ்பிரிட் பண்ணிடுமோன்னு அந்த ஒரு இன்டென்ஷனும். இன்னொன்று என்னன்னா, நான் போய் இவ்வளோ அடி வாங்கினதும் மிதி வாங்கினதும் எதுக்கு நான் வெளியே சொல்லிக்கிட்டு, அந்த ஒரு இதுதான். இப்போ கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்திபன் பேர் தான் தெரியும், அவர் யாருங்கிறது தெரியாது இல்லையா? ஸோ சொல்கிறேன், பொதுவாகவே வந்து எல்லாருமே ஒரு விஷயம் இருக்குன்னு தெரிஞ்சால் அங்கேருந்து நவுந்துடலாம். ஏன்னா அந்த ஸ்பிரிட்ஸ்லாம் எப்படி வேணாலும் இது பண்ணும்.
மற்றவங்களோட லைஃப்பை நம்ம கெடுக்க வேணாம், நம்ம இங்கேருந்து வந்துட்டோமா போயிடலாம், அவ்வளோதான். இது எல்லாமே பண்ணதுக்கப்புறம் பார்த்தி என்ன பண்ணுறாருன்னா, வெளியே பார்க் பண்ணிட்டு இருந்த அவரோட பைக்கை வந்து எடுக்க ஆரம்பிக்கிறார். அப்போதான் அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அவர் எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட்டு வந்து அங்கே நடக்குது. பார்த்தி வண்டி எடுத்தார் இல்லையா, வண்டி எடுக்கும்போது அவருடைய சைடு மிரர் கண்ணாடியில் வந்து பார்க்குறாரு. அவருடைய தலைமுடி பார்த்தீங்கன்னா முக்காவாசி அப்படியே நரைச்சு போயிருக்கு, ஃபுல்லாக வெள்ளை முடியாக வந்திருக்கு. அவருக்கே ஷாக்கிங்காக இருக்குது, என்னடா இது ஒரு நைட் இங்கே தங்கினதுக்கே முடியலன்னா இவ்வளோ இப்படி ஆயிடுச்சு. அவருக்கு அதுவும் ஒரு டவுட்டு, ஏதாவது நம்ம இதாக இந்த ஃபுல்லாக பழைய இதாக இருந்துச்சு இல்லையா, அந்த செவுரில் வந்து நம்ம பட்டதுனால அந்த செவுருடைய கலர்னால நமக்கு அப்படி தெரியுதா, இல்லை நிஜமாவே முடி நரைச்சிருச்சான்னு சொல்லி வீட்டுக்கு வந்து குளிச்சுட்டுன்னு செக் பண்ணி பார்த்துருக்காரு. முடி வந்து நரைச்சிருக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இதெல்லாம் போட்டு ஏதோ சரி பண்ணிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அந்த அன்னைக்கு நடந்த இந்த ஒரு இன்சிடெண்ட் வந்து அவர் கடைசி வரைக்கும் வெளியே காமிச்சுக்கல. படத்துக்கு போனேன்ப்பா, அப்படியே வந்து வெளியே டீ குடிக்க போனோம் ஃப்ரெண்ட்ஸுனோட சேர்ந்து, அதான் ரொம்ப டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அந்த இன்சிடெண்ட்டை கூட அவங்க அப்பா அம்மாட்ட சொல்லாமல், எனக்கு வந்து வீடு வந்து இங்கே வாங்கினா நான் பெங்களூர்லேயே வாங்கிக்கலாம், நம்ம அங்கேயே செட்டில் ஆயிடலாம், இந்த சைடு வேணான்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அம்மா கிட்டையும் அந்த பங்களாவை பற்றி அந்த நடந்த இன்சிடெண்ட்டை பற்றி எதுவுமே சொல்லாமல் நம்மளுடைய சேனலை பார்த்து நம்மக்கிட்ட இந்த இன்சிடெண்ட்டை ஷேர் பண்ணுங்கிறதுக்காக சொல்லியிருக்காரு. இன்ஃபேக்ட் சொல்லணும்னா இவர் அவருடைய ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கூட அவ்வளோக்கா இந்த விஷயத்தை வந்து மேலோட்டமாக தான் சொல்லியிருக்காரே தவிர இவ்வளோ டீப்பாக வந்து சொன்னதில்லை. ஸோ நம்மக்கிட்ட ஃபஸ்ட் டைம் சொல்லியிருக்காரு. அண்ட் மெயினாக அவர் இந்த விஷயத்த சொன்னதுக்கான காரணமே என்னென்னா, அவேர்னஸ் படுத்துங்க, உங்களுடைய ஆடியன்ஸ்க்கு வந்து இதை சொல்லி நீங்கள் அவேர்னஸ் படுத்துங்க. எந்த ஒரு வீட்டை யார் வாங்குறதா இருந்தாலும் சரி, இல்லை வாடகைக்கு போகிறதா இருந்தாலும் சரி, அந்த வீட்டை பற்றி கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன் தெரியாமல் யாரையும் வந்து அந்த வீட்டுக்குள்ளார போக வேணாம். எந்த ஒரு வீடாக இருந்தாலும் சரி, வாடகையாக இருந்தாலும் சரி, சொந்த வீடாக இருந்தாலும் சரி, கம்ப்ளீட்டாக அந்த வீட்டில் இருக்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த லோக்கல் ஆளுங்களுக்கு தெரியாமல், லோக்கல் ஆளுங்கள்கிட்ட கம்ப்ளீட்டாக விசாரிக்காமல், இதுக்கு முன்னாடி இந்த வீட்டில் வாழ்ந்தவங்க எப்படி இருந்தாங்க, இந்த மாதிரி எல்லா இன்ஃபர்மேஷனையும் கேதர் பண்ணிட்டு போக சொல்லுங்கள் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த இன்சிடென்ட் வந்து இதோட சொல்லி முடிக்கிறார். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத வந்து மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி உங்களுடைய ரியல் லைஃப்பில் ஏதாவது இன்சிடென்ட் நடந்திருந்தாலும் மறக்காமல் என்னுடைய மெயில் ஐடி fayazthamizhan@gmail.com இதுக்கோ இல்லைனா என்னுடைய இன்ஸ்டாகிராம் fayaz thamizhan இதுக்கோ நீங்கள் அனுப்பலாம். கண்டிப்பாக உங்களுடைய இன்சிடென்ட்டும் அடுத்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். See you in another video. Tata, bye bye, see you.